அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மீனாட்சி. எனக்கு தற்போது நாற்பத்தைந்து வயதாகிறது. என் கணவனின் பெயர் ராஜன். அவர் ஒரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக வேலை செய்கிறார். நாங்கள் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள். எங்களுக்கு காசு பணத்தில் எந்த குறையும் கிடையாது. ஆனால் நாங்கள் திருமணம் செய்து பத்து ஆண்டுகளாக எங்களுக்கு குழந்தை இல்லை. நாங்களும் எத்தனையோ மருத்துவமனைக்கு சென்று எந்த பிரயோஜனமும் இல்லை. நாங்கள் கும்பிட்ட சாமியும் எங்களுக்கு உதவி செய்யவும் இல்லை. இப்படி இருக்க நாங்கள் குழந்தை இல்லாமல் வெகு நாட்களாக இருந்து வந்தோம். அக்கம் பக்கத்திலும் நான் வெளியே போகும்போது வரும்போதெல்லாம் ஏதாவது விசேஷம் உண்டா என கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இதனால் நான் வீட்டை விட்டு வெளியே செல்லவே எனக்கு மிகவும் வருத்தமாகவும் இருக்கும். இப்படி இருக்க நான் என் கணவரிடம் நாம் அனாத ஆசிரமத்தில் போய் ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கலாமா என்று கூற அவருக்கு அதில் விருப்பமில்லை. நான் எவ்வளவு கூறியும் அவர் என்னை திட்டினாரே தவிர சரி என்று சம்மதிக்கவும் இல்லை. இப்படியே நாட்களும் செல்ல செல்ல குழந்தையின் மேலும் எனக்கு ஆசை அதிகமானது. அதனால் என் கணவனின் விருப்பம் இல்லாமலேயே நானும் என் அம்மாவும் சென்று ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்தோம். அது கை குழந்தையாக இருந்தது. அதற்கு தர்ஷினி என பெயரும் வைத்தோம். நான் என் குழந்தையை மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் வளர்த்து வந்தேன். என் குழந்தையை ஒரு அனாதை ஆசிரமத்திலிருந்து நான் தத்தெடுத்து வளர்க்கின்றேன் என்று அதற்கு தெரியக்கூடாது என முடிவு செய்து வளர்க்கவும் ஆரம்பித்தேன். ஆனால் என் குழந்தையை பார்த்தாலே என் கணவன் வெறுப்பை மட்டுமே தான் காட்டுவார். இப்படி இருக்க அவளை தனியார் பள்ளி மற்றும் கல்லூரியிலும் சேர்த்து படிக்க வைத்தேன். அவளும் நன்றாக படித்து வந்தாள். அவளுக்கு தற்போது இருபது வயது ஆன நிலையில் ஒரு நாள் அவள் பிறந்த நாளும் வந்தது. என் அன்பான மகளுக்கு பிறந்தநாள் வாழ்த்தை சொல்லி முடித்துவிட்டு ஒரு கிஃப்டையும் நான் வாங்கி கொடுத்தேன். அவளும் அந்த கிஃப்டை பிரித்து பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டாள். ஏனென்றால் அதில் ஒரு செல்போனும் இருந்தது. இந்த காலத்து பெண்களுக்கு செல்போன் என்றாலே யாருக்கு தான் பிடிக்காது. உடனே அவள் என்னை ரொம்ப நன்றிமா என்று கட்டி பிடித்தாள். பிறகு இந்த செல்போனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் என்று கூறிவிட்டு திடீரென திடீரென அம்மா, நீங்கள் எனக்காக இந்த செல்போனை வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்கீங்க, அப்பாவுக்கு தெரிய வந்தா என்னை திட்டுவார் என்று கூற, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்மா என்று மீனாட்சியும் அவளை சா சந்தோஷப்படுத்தினாள். பிறகு மீனாட்சி தர்ஷினிக்கு செல்போனை வாங்கி கொடுக்க அது தெரிந்த கணவனான ராஜன் மீனாட்சியிடம் வந்து சண்டையும் போட்டார். நான் வேண்டாம் என்று சொன்னதுக்கு அப்புறமும் கூட நீ தர்ஷினிக்கு மொபைல் வாங்கி கொடுத்து இருக்கிறே, யாரை கேட்டு நீ வாங்கி கொடுத்த என அவர் சண்டை போட, கோவப்படாமல் இருங்க, இன்னைக்கு அவளோட பிறந்த நாள், ஒரு நாளாவது நம்ம பொண்ணு சந்தோஷமாக இருக்கட்டுமே என்று மீனாட்சி கூற, அவள் ஒன்றும் நம்ம பொண்ணு இல்லை மீனாட்சி, உன் மேலே உள்ள பாசத்தினால தான் நான் இத்தனை நாளாக அவளை நான் இங்கே வச்சிருக்கேன் என்று கூற உடனே மீனாட்சி, கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவள் காதில் விழுந்துட போகுது, நம்ம தத்தெடுத்த விஷயம் அவளுக்கு தெரியக்கூடாது, அவளுக்கு தெரிஞ்சா அவ ம அவ தாங்க மாட்டா என்று கூறிவிட்டு இப்போ இப்போ எல்லாம் கல்லூரியில் படி இப்போ எல்லாம் கல்லூரியில் படிக்கிற எல்லாத்துக்குமே படிக்கிறதே செல்ஃபோன் மூலமாக தான் இருக்குது. அதனால தான் அவளுக்கு செல்ஃபோனை நான் வாங்கி கொடுத்தேன். அதனால் ஏன் உங்களுக்கு அவ மேலே இவ்வளவு கோபம் என்று கேட்க உடனே ராஜன், இந்த காலத்து பசங்களை பற்றி உனக்கு தெரியாது, அவங்க மொபைலில் தப்பான வழியில் பயன்படுத்துகிறாங்க, அதனால் அதனால் வழி மாறியும் போகிறாங்க என்று கூற உடனே மீனாட்சி, நம்ம பொண்ணுலாம் அப்படிப்பட்டவ இல்லைங்க, அவள் ரொம்ப நல்லவ, அவள் மேலே எனக்கு முழு நம்பிக்கையும் இருக்குது, அவள் என் நம்பிக்கையை உடைக்க மாட்டா என்று மீனாட்சி கூற உடனே ராஜனும் கோபப்பட்டு, இதனால் நம்ம சுய மரியாதைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அன்னைக்கு நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் என்று கோபத்துடன் கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். இப்படி இருக்க சுரேஷ் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு இருபத்தி நான்கு வயது ஆகிறது. அவன் படிப்பை முடித்துவிட்டு ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறான். அவன் ஒரு நாள் தன் நண்பனுக்கு கால் செய்யலாம் என தன் நண்பனுக்கு அழைக்க அவனுடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் என வந்திருக்கிறது. மீண்டும் வேறு ஒரு நம்பருக்கு அவனுக்கு கால் செய்யலாம் என அதிலிருந்து ஒரு நம்பரை தவறுதலாக போட்டான். கால் செய்தான். நம்பர் தவறுதலாக போட்ட சுரேஷ் காலை எடுத்தவுடனே தன் நண்பனென நண்பனென பேச ஆரம்பிக்க அதை தர்ஷினி எடுத்து பேசினாள். நீங்கள் நம்பர் தவறுதலாக போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் யார் என்று கேட்க உடனே சுரேஷ், சாரி, தவறாக நினைக்காதீங்க, என் நண்பனோட நம்பர் என்று நினச்சி உங்கள் நம்பருக்கு மாற்றி கால் பண்ணிட்டேன் என்று கூறிவிட்டு அந்த காலையும் கட் செய்து விட்டான். பிறகு காலை கட் செய்தவன் அவள் குரல் இனிமையாக இருந்ததால் மீண்டும் கால் செய்தான். சாரி, நான் கால் செஞ்சதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க, ஆனால் நீங்கள் பேசினது ரொம்ப அழகாக இருந்துச்சு என்று அவளை புகழவும் ஆரம்பித்தான். அவளுக்கும் வயது இருபது என்பதால் அவன் மேல் ஒரு ஈர்ப்பும் ஏற்பட்டது. பிறகு தர்ஷினிக்கு சுரேஷ் அடிக்கடி கால் செய்வது, மெசேஜ் செய்வது என இருவருமே பேசிக் கொண்டிருந்தார்கள். இருவருமே ஒருவருக்கொருவர் செல்போன் மூலமாக அறிமுகப்படுத்தியும் கொண்டனர். ஒரு நாள் தர்ஷினி வீட்டில் தன் அப்பா அம்மா அப்பா மற்றும் அம்மாவுடன் சாப்பிட்டு கொண்டிருக்க அவளுக்கு காலும் வந்தது. அவளும் தான் அப்பா இருக்கிறாரே என சற்று பயத்துடனே எடுத்து பேச ஆரம்பித்தாள். தர்ஷினி, அப்பா ஃபோனில் யாரு என மிரட்டுவது போல கேட்க என்னுடைய தோழிதான் என்று கூறி அனுப்பிவிட்டாள். இப்படியே இருவரும் இரண்டு மாதத்திற்கு மேல் ஃபோனிலேயே பேசிக் கொண்டிருந்தனர். இருவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு இருக்க ஒரு நாள் சுரேஷ், உன்னை நேரில் சந்திக்க வேண்டும் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறது என்று தர்ஷினியிடம் கூறினான். அதை கேட்ட தர்ஷினியும் தயங்கியபடியே முயற்சி செய்கிறேன் என கூறிவிட்டு காலை கட் செய்து விட்டார்.
பிறகு நீண்ட நேரம் யோசித்த தர்ஷினி சுரேஷை சந்திக்க முடிவு செய்து கால் செய்து நாளை இருவரும் சந்திக்கலாம் என கூற சுரேஷ் மிகவும் சந்தோஷமாக தன் நண்பனான கோகுல் வீட்டிற்கு சென்றான். கோகுல் மிகவும் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன். அவன் ஒரு பொருளின் மேல் ஆசைப்பட்டால் எப்படியாவது அதை அடைய வேண்டும் என நினைக்கக்கூடிய குணமுடையவன். இப்படி இருக்க சுரேஷ் கோகுலிடம் சென்று, நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன், அவளை இன்னைக்கு பார்க்க போகிறேன், எனக்கு உன்னோட பைக் கொஞ்சம் கொடு என கேட்க, அவனும் எனக்கு தெரியாம எப்போ இருந்து நீ லவ் பண்ண ஆரம்பிச்ச என்று கிண்டலுடன் கேட்க, நான் அவளை பார்த்துட்டு வந்து எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்றேன் என அவனுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு சந்தோஷத்துடன் தர்ஷினியை பார்க்க சென்று விட்டான். இப்படி இருக்க தர்ஷினியும் சுரேஷும் ஒருவருக்கொருவர் நேரடியாக சந்தித்தனர். சுரேஷ் தர்ஷினியை முதல் முறையாக நேரில் பார்த்ததால் அவளுடைய அழகில் அவன் அதிர்ந்தும் போனான். ஏனென்றால் அவள் அவ்வளவு அழகாக இருந்தாள். அவளை பார்த்தவுடனே அவனுக்கு மிகவும் பிடித்தும் போனது. உடனே அவனுடைய காதலை அவளிடம் வெளிப்படுத்தினான். தர்ஷினியும் எதுவுமே சொல்லாமல் கீழே குனிந்தவாறே சிரித்து கொண்டிருக்க பிறகு அவளும் காதலுக்கு ஒத்துக்கொண்டாள். இப்படி இருக்க இருவருமே ஒன்றாக வெளியே செல்வது என இருந்தார்கள். ஒரு நாள் தர்ஷினியை சுரேஷ் யாரும் இல்லாத நேரத்தில் தன் வீட்டிற்கு அழைத்தும் சென்றான். அவளிடம் ஏதேதோ சொல்லி அவன் தனிமையில் இருக்கவும் முயற்சி செய்தான். முதலில் இதற்கு மறுப்பு தெரிவித்த தர்ஷினி பிறகு சம்மதித்தாள். அவர்கள் இருவருமே ஒன்றாக இருக்க திடீரென தர்ஷினியின் அம்மா தர்ஷினிக்கு கால் செய்தார். தர்ஷினியும் பதட்டத்துடனே மீனாட்சியிடம் பேச, இவ்வளவு நேரமாகியும் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு நான் உனக்கு நான் கால் பண்ணேன் என்று அவர் கூற, எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாங்கம்மா, அதனால தான் லேட் ஆச்சுமா, இது இதோ கிளம்பிட்டேம்மா என்று தன் காதலனான சுரேஷிடம் நான் இப்போ கிளம்பியே ஆகணும் என்று பிறகு இருவரும் பிறகு இருவருமே சுரேஷுடைய பைக்கில் வந்து கொண்டிருந்தனர். இருவரும் ஒன்றாக வந்து கொண்டிருக்க அதை வேலை முடித்து வந்த தர்ஷினியின் அப்பாவான ராஜன் பார்த்து விட்டார். அவர் கோபமாக வீட்டிற்கு வந்து தர்ஷினியை ஓங்கி அறைந்தார். மீனாட்சி ஓடி வந்து, ஏங்க அவளை அடிக்கிறீங்க என்று கேட்க, இவன் நம்ம குடும்ப மானத்தை வாங்க போறா என்று என்று கத்தினார். யார் அவன் என்று கேட்க அவளும் அழுது கொண்டே சற்று தயக்கத்துடன், அவன் பேரு சுரேஷ்பா, அவனை தான் நான் காதலிக்கிறேன் என்றும் கூறினார். பிறகு ராஜன் அவன் எப்படி உனக்கு பழக்கம் என விசாரிக்க, அவன் அவன் ஃபஸ்ட்டு ராங் நம்பர் மூலமாக எனக்கு கால் பண்ணா, அப்படி தான் பழக்கமானோம் என்று கூறினாள். உடனே கோபத்துடன் ராஜன், உங்ககிட்ட நான் அப்பவே இவளுக்கு செல்போனை வாங்கி கொடுக்காதன்னு சொன்னேன்ல என்று மீனாட்சியையும் ஓங்கி அறைந்தார். உடனே ராஜன், நீ எங்களுக்கு பிறந்திருந்தால் எங்களோட கௌரவத்தை காப்பாத்திருப்ப, யாருக்கோ பிறந்தவதானே நீ என அவளை கேவலமாக திட்டினார். அதை கேட்ட தர்ஷினி அதிர்ந்து போனாள். அவளுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. தன் அம்மாவிடம், அம்மா நான் உங்க பொண்ணு தானே, இந்த இந்த வயிற்றுல தானே என்ன பெத்தீங்க என்று கேட்க மீனாட்சியும் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தார். உடனே ராஜன், நீ யாரு, எந்த ஊரு, உங்க அம்மா அப்பா யாருன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது, என் மானத்தை வாங்குவதற்குனே இந்த வீட்டுக்கு வந்திருக்கியா நீ, இனிமே நீ இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும். இன்னும் பத்து நாளில் நான் உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன். நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே இருந்து போய்விடணும். இனிமே இந்த வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது என அவளை கோபத்துடன் திட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். இப்படி இருக்க அவள் வீட்டிலேயே அடைக்கப்பட்டாள். சுரேஷும் கோகுல் கோ கோகுலும் நெருங்கிய நண்பர்கள் என்பதால் அடிக்கடி அவர்கள் சந்தித்தும் கொள்வார்கள். அவர்கள் சந்தித்து கொள்ளும் நேரத்தில் இருவருமே மதுவும் அருந்துவார்கள். அவர்கள் அப்படி மது அருந்தி கொண்டிருக்க தன் காதல் இந்த நிலையில் இருப்பதை பற்றி கோகுலுக்கு சுரேஷ் கூறினான். உடனே கோகுலோ, உன் காதலியை என்னிடம் இதுவரை நீ அறிமுகப்படுத்தியதே இல்லை, எப்போது எனக்கு நீ அறிமுகப்படுத்த போற என கோகுல் கேட்க, நானே அவளை நேரில் கூட்டிக்கிட்டு வந்து அறிமுகப்படுத்தலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள அவங்க அப்பா எங்களை பார்த்துட்டாரு என அவளுடைய போட்டோவையும் செல்போன் மூலமாக காட்டினான். அதை பார்த்தவுடன் கோகுல் அவள் அழகில் மயங்கியும் போனான். அவள் மிகவும் அழகாக இருந்ததால் அவளை எப்படியாவது அடைய வேண்டும் எனவும் முடிவு செய்தான். இருவருமே குடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று உறங்கிக் கொண்டிருக்க கோகுலின் கனவிலும் தர்ஷினி வர ஆரம்பித்தாள். இப்படி இருக்க சுரேஷ் தர்ஷினிக்கு அடிக்கடி கால் செய்து கால் செய்தே கொண்டிருக்க அவள் ஒரு முறை கூட காலை அட்டன் செய்யவில்லை. அவளுக்கு என்ன பிரச்சனை என்று தெரியாமல் தவித்து போன சுரேஷ் யாரும் இல்லாத நேரத்தில் அவளுடைய வீட்டிற்கு சென்று விட்டான். அவன் அவளை சந்தித்து இருவரும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருக்க, சுரேஷ் நீ உடனே கிளம்பு, என் கூட வந்துடு, நாம ரெண்டு பேருமே எங்கேயாச்சும் போய் சந்தோஷமாக வாழலாம் என கூற, உடனே தர்ஷினியும் என்னால் வீட்டை விட்டு வர முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, இப்போ நம்மளை எங்கள் அப்பா பார்த்தார் என்றால் கொன்னே போடுவார், முதல்ல இங்கிருந்து கிளம்பு என தர்ஷினி கூற, உடனே சுரேஷும் என்னால் உன்னை விட்டு பிரிய முடியாது, நீ இப்போ என் கூட வந்தா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்வேன், அப்படி இல்லைன்னா நான் இறந்து விடுவேன் என்று கூறி மிரட்ட, அவளும் அவன் மேல் உள்ள காதலுக்காக சிறிது நேரம் யோசித்த பிறகு தன் அப்பாவே தன்னை வெறுக்கிறார், இதற்கு மேல் நாம் எதற்காக இந்த வீட்டில் இருக்க வேண்டும் என சுரேஷுடன் செல்வதற்கு முடிவும் செய்தாள். பிறகு இருவருமே தர்ஷினியின் வீட்டிலிருந்து கிளம்பிவிட்டனர். மறுநாள் காலையில் தர்ஷினியின் அம்மா மீனாட்சி தர்ஷினியை அழைக்க சென்று தர்ஷினியை பார்க்க அவள் அங்கு இல்லை. அதிர்ச்சி அடைந்த மீனாட்சி உடனே தன் கணவனிடம் சென்று தர்ஷினி வீட்டில் இல்லை, அவ வெளியே எங்கேயோ போயிட்டா என்று கூற, உடனே கோபப்பட்ட ராஜன், எல்லா பிரச்சனையும் உன்னால தான் வந்தது, நீ செல்லம் கொடுத்து அவளை கெடுத்துட்ட, இப்போ பாரு அவ இந்த சமுதாயத்தில் என்ன தலைகுனிய வச்சுட்டா, அவ மட்டும் என் கையில் கிடைச்சா நான் அவளை கொன்னுடுவேன், அவளை சும்மா விட மாட்டேன் என கோபத்துடன் கிளம்பிவிட்டார். இப்படி இருக்க சுரேஷும் தர்ஷினியும் சுரேஷின் வீட்டில் ஒன்றாக இருந்தனர். அப்பொழுது கோகுல் கால் செய்ய சுரேஷ் தனது வீட்டிற்கு கோகுலையும் அழைத்தான். உடனே கோகுலும் சுரேஷ் வீட்டிற்கு வர தர்ஷினியை சுரேஷ் கோகுலுக்கு அறிமுகப்படுத்தினான். இப்படி இருக்க மூன்று பேருமே ஒன்றாக பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு சுரேஷும் கோகுலும் மது அருந்த முடிவு செய்து அதுவும் அருந்தி கொண்டிருந்தனர். அப்பொழுது சுரேஷின் பக்கத்தில் அமர்ந்திருந்த தர்ஷினியை கோகுல் சற்று மாற்றத்துடன் பார்க்க ஆரம்பித்தான்.
கோகுல் தன்னை தவறாக பார்ப்பதை தெரிந்து கொண்ட தர்ஷினி இதற்கு மேல் இங்கு இருக்க வேண்டாம் என முடிவு செய்து தன் அறைக்கு சென்று உறங்கிவிட்டாள். இருவருமே மது அருந்திக் கொண்டே இருக்க ஒரு கட்டத்திற்கு மேல் சுரேஷ் அங்கேயே உறங்கியும் விட்டான். அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட கோகுல் தர்ஷினி உறங்கிக் கொண்டிருக்கும் அறைக்கு சென்றான். பிறகு மதுபோதையில் தர்ஷினியிடம் தவறாக நடந்து கொள்வதற்காக அங்கு சென்ற அவன் தர்ஷினியின் பக்கத்தில் அமர்ந்து அவள் கையில் முத்தம் கொடுக்க சுரேஷ் என நினைத்து அவளும் சகஜமாக விட்டுவிட்டாள். பிறகு கண் விழித்து பார்த்த தர்ஷினிக்கு அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஏனென்றால் அமர்ந்திருந்தது கோகுல் என்பதால் உடனே அவனை தள்ளி அங்கிருந்து தள்ளிவிட, கோகுல் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை காதலிக்கிறேன், நான் சுரேஷை விட உன்னை நல்லாவே பார்த்துக்கிறேன் என்று கோகுல் கூற அதை கேட்ட தர்ஷினியோ அவனை அங்கிருந்து கத்தி கூச்சலிட்டு விரட்டினாள். பிறகு விர விடிந்ததுமே தன் காதலான சுரேஷிடம் இரவு நடந்த அனைத்தையுமே கூற அவன் கோபத்தில் தன் நண்பனான கோகுலை சென்று, உன்னை என் நண்பனாக நினைச்சேன், ஆனால் நீ எனக்கே நீ இப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணிட்ட என்று கூற உடனே கோகுல் சுரேஷிடம், எனக்கு தர்ஷினியை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ எனக்கு தம்பி மாதிரி, நான் உனக்கு எவ்வளோ வேணா பணம் தரேன், ஆனால் தர்ஷினியை எனக்கு விட்டு கொடுத்துரு என்று கூற கோபப்பட்ட சுரேஷோ கோகுலை எங்கிட்ட இப்படி கோ கோகுலை எங்கிட்ட இப்படி சொல்றியா என அடிக்கவும் ஆரம்பித்தான். இப்படி இருக்க தர்ஷினியும் தன் அம்மாவுக்கு கால் செய்து கோகுல் தன்னிடம் நடந்து கொண்டது மற்றும் சுரேஷ் அவனை கோபத்துடன் பார்க்க சென்றது என நடந்த உண்மையை அனைத்தையுமே கூறினாள். உடனே நீ இப்போ எங்கே இருக்க, நான் உடனே உன்னை பார்க்க வரேன் என்று கூறிய அம்மாவிடம் தான் இருக்கும் முகவரியையும் கொடுத்தாள். மீனாட்சியும் தான் கொஞ்சம் நேரத்தில் வந்துவிடுகிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட சற்று நேரத்திலேயே வந்த மீனாட்சி வீட்டிற்கு வந்து பார்க்க அங்கு தர்ஷினி இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். மீனாட்சி இதற்கு காரணம் நம் கணவனாக தான் இருக்க வேண்டும் என யோசித்து காவல் நிலையத்தில் தன் கணவன் மேலே புகாரும் அளித்தார். ராஜனும் இதை செய்யவில்லை என்று கூறி அவள் கேட்காமல் புகார் அளிக்க பிறகு அங்கு இருந்த ஒரு சிசிடிவி கேமராவை பார்க்க அதில் சுரேஷ் சிறிது நேரத்திற்கு முன்பு தர்ஷினியுடன் பேசுவது, அதன் பிறகு வீட்டை விட்டு வெளியே சென்றதும் தெரிய வந்தது. அதை பார்த்த போலீசும் சுரேஷை பிடித்து விசாரிக்க தர்ஷினியை நான் தான் கொலை செய்தேன் என ஒத்தும் கொண்டான். எதற்காக என காவலர்கள் கேட்க, என் நண்பன் கோகுல் தர்ஷினியை காதலிப்பதாக கூறினான். முதலில் எனக்கு கோபம் வந்தது. நான் அவனை அடிக்கச் சென்றேன். கோகுலுக்கு ஒரு பொருளின் மேல் ஆசை வந்தால் அதை எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும் என்ற குறிக்கோளும் இருப்பான். அதன் மூலம் நான் தர்ஷினியை அவனிடம் ஒப்படைத்தால் எனக்கு மூன்று கோடி ரூபாய் பணம் கொடுப்பதாகவும் கூறினான். நான் பணத்தின் மேல் உள்ள ஆசையில் தர்ஷினியிடம் வந்து நடந்த அனைத்தையுமே கூறினேன். கோகுல் பிடிவாதம் பிடித்தால் அதை அடைந்தே தீர்வான். அதுபோல சில நாட்களில் அதை கண்டு கொள்ளவும் மாட்டான்.
இதனால் நமக்கு நிறைய பணம் கிடைக்கும். கொஞ்சம் நாளிலேயே இங்கிருந்து நாம் வேறு எங்கேயாவது போய் திருமணம் செய்து கொள்ளலாம் என சுரேஷ் கூற, உடனே கோபப்பட்ட தர்ஷினியோ, ஒரு பொண்ணை ஒரு பொண்ணை அழைச்சிக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ என்னை வச்சு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு அசிங்கமாக இல்லை? என் அம்மா அப்பாவை விட்டுட்டு உன்னை நம்பி வந்தேனே, ஆனால் நீ இவ்வளவு கேவலமான ஆளாக இருக்க, உன்னை நான் சும்மாவே விடமாட்டேன். எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன், இப்போ வந்துடுவாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா உன்னை நான் போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுப்பேன் என்று கூற, இருவருக்கும் ஒரு கட்டத்திற்கு மேல் வாக்குவாதம் முற்றி கோபமாக அவளை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு தப்பிச் சென்று விட்டேன் என்று நடந்த உண்மைகள் அனைத்தையுமே அவன் கூறினான். பிறகு சுரேஷை காவலர்களும் கைது செய்து அழைத்து சென்றனர். சுரேஷுடைய பேராசையால் அவனையே நம்பி வந்த தர்ஷினியையும் உயிரும் பறிபோனது. பாவம் அந்த பொண்ணு, அவள்தான் காதலித்த காதலனை கரம் பிடிப்பதற்காக வீட்டை விட்டு ஓடி வந்தாள். ஆனால் தன் காதலனின் பேராசையால் அவளுக்கு இந்த நிலை ஏற்பட்டுவிட்டது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.